நம்ம ஊருக்குள்ள நம்ம வீட்டுல எல்லாம் சொல்லுவோம் பார்த்திருக்கீங்களா, யாரோ ஒருத்தர் இருப்பாங்க, அந்த ஊருக்குள்ள வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சிருப்பாங்க, திருமணம் ஆகாம இருப்பாங்க, இல்லைன்னா அழகுல குறைந்தவனா இருப்பாங்க. சின்ன வயசுல எனக்கு இந்த PIMPLES வரும். சின்ன வயசுல PIMPLES, இந்த வாலிப பருவம் அடையும் பொழுது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த PIMPLES வரும் முகத்துல. இந்த PIMPLES வரும் பொழுது என்னுடைய தாய் சொல்லுவாங்க, இங்க பார் தம்பி, பிம்பிள்ஸை வந்துட்டு தொடக்கூடாது, பிச்சிடக்கூடாது, அதுல இருந்து வெளிப்படுகிற அந்த சின்ன அந்த அந்த இது இருக்கு இல்லையா, சீல் இருக்கு இல்லையா, பஸ் இருக்கு இல்லையா, அது ஸ்ப்ரெட் ஆயிருச்சுன்னா முகம் எல்லாமே பரவிடும். அதனால நீ ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, இந்த பிம்பிள்ஸை மட்டும் தொடக்கூடாது அப்படின்னு சொன்னது மாத்திரம் இல்லாமல், அந்த ஊருக்குள்ள ஒரு சகோதரன் இருக்காரு. அந்த சகோதரனை அடிக்கடி சுட்டி காட்டுவாரு. சுட்டி காட்டி சொல்லுவாங்க, இங்க பாரு, அவர் பாரு, அவர் பிம்பிள்ஸை தொட்டு தொட்டு தான் அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த PIMPLES வந்து முகம் ஃபுல்லா ஓட்ட ஓட்டையா இருக்கு, இவ்வளோ பெரிய ஓட்டைகளா இருக்கும். எல்லாம் இங்க இருந்து இங்க வரைக்கும் இந்த முகம் ஃபுல்லா இவ்வளோ பெரிய ஓட்டை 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 ஓட்டையா இருக்கும், பெரிய பெரிய ஓட்டையா இருக்கும், பெரிய பெரிய ஸ்கார்ஸ் இருக்கும். அவங்க அவரை காட்டி சொல்லுவாங்க, நீ PIMPLES வந்திருக்குன்னு அதை நீ தொட்டனாலோ பிச்சனாலோ அதை வந்து இது பண்ணாலோ அது இன்ஃபெக்ஷன் முகம் முழுவதும் பரவிரும், அப்புறம் அவருடைய முகம் போல ஆயிரும்னு சொல்லுவாங்க. திருஷ்டாந்திரம். நம்முடைய வீட்டுக்குள்ள சில நேரத்துல தேவன் ஒரு காரியத்தை செய்யணும்னா, அந்த அந்த கிராமத்துல ஒரு காரியத்தை செய்யணும்னா, அந்த நகரத்துல ஒரு காரியத்தை செய்யணும்னா, தேவன் உன்னை திருஷ்டாந்தரமாக வைப்பார். அது தடுக்க முடியாது. அதுதான் அவருடைய சித்தம். அது அவருக்கு சித்தமா இருக்கும். உங்களை சிலருக்கு திடீர்னு ஒரு ஊழியருடைய தாய், ஒரு வருடங்களுக்கு முன்பதாக நான் அவரோடு பேசும் பொழுது, ஒரு ஊழியருடைய தாய், அந்த தாய்க்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு முறை எல்லாரோடும் ஜென்ரல் செக்கப்புக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பிரெஸ்ட்ல அடிக்கடி வலி ஏற்பட்டிருக்கு. இங்க ஒரு கட்டி மாதிரி இருந்தது. இந்த பிரெஸ்ட்டுக்கு இடதுபுற பிரெஸ்ட்டுக்கு கீழே கட்டி, சின்ன கட்டி, ரொம்ப ஹார்டா இருந்திருக்கு. அப்போ ஹாஸ்பிட்டல்ல போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு ஜென்ரல் செக்அப் பண்றதுக்கு காட்டும் போது அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு சின்ன சதை எடுத்து டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டெஸ்ட் பண்ணி ஒரு நாள் ஒரு வாரம் கழிச்சு வாங்கன்னு, ஒரு வாரம் கழிச்சு போகும்பொழுது அந்த ரிசல்ட்ல இந்த தாய்க்கு வந்துட்டு அது வந்து கேன்சர் கட்டி அப்படின்னு வந்துருச்சு. ரிசல்ட் கேன்சர் பாசிட்டிவ் வந்துருச்சு. இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அந்த ரிசல்ட் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து ரெண்டு பையனும் ஊழியம் செய்யறான். மொத பையனும் ஊழியம் செய்யறான், மதுரையில ஊழியக்காரன். இன்னொரு பையனும் ஊழியம் செய்யறான், தேனியில ஊழியக்காரன், சின்ன பையன். மொத்தம் ரெண்டு பசங்க. கணவர் ஆண்டவருக்குள்ள இருந்தாலும் மிகப்பெரிய விசுவாசம் எல்லாம் கிடையாது. இந்த அம்மாக்கு பயங்கரமான விசுவாசி, படிப்பறிவு கிடையாது. இந்த கிராமப்புறத்துல எல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, மலைக்கு கூட பள்ளிக்கூடம் ஒதுங்க மாட்டோம்னு. அந்த மாதிரி இவங்க சொல்லுவாங்க, ஐயா நான் மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்க மாட்டேன், சின்ன வயசுல ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருப்பேன் யானு. ஆனா நல்ல ஆவிக்குரிய ஒரு தாய்னா நான் உண்மையிலேயே அவங்களுடைய விசுவாசம் பெரியது. அந்த அளவுக்கு ஆண்டவர் மேல ஒரு பற்று, ஆண்டவர் மேல வச்ச அந்த அன்பே, படிப்பறிவே இல்லை, ஆனா பைபிள் வாசிப்பாங்க.
தெளிவா வாசிப்பாங்க. நாமளாவது படிச்சவங்க பிஎஸ்சி, எம்எஸ்சி, அந்த எஸ்சி, இந்த எஸ்சி எல்லாம் படிச்சிருக்கோம். பைபிள் வாசிக்கும் பொழுது ஸ்பெல்லிங் இப்ப நான் படிச்ச பாத்தீங்களா, ஒரு 2-3 மிஸ்டேக் விட்ட பாத்தீங்களா. ஆனா அந்த தாய் இருக்காங்க தெரியுமா, படிப்பறிவே கிடையாது. பைபிளை தெளிவா வாசிப்பாங்க, அப்படியே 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 பழம் மாதிரி வாசிப்பாங்க, பெர்ஃபெக்டா வாசிப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த தாய். ஆனா 2 பசங்க யாரு? பெரியவன் ஒரு ஊழியக்காரன், சின்ன பையனும் ஊழியக்காரன். ஒரு நாள் எனக்கு என்னுடைய கோஆர்டினேட்டர், நம்மளுடைய ஊழியத்துல இருக்கிற கோஆர்டினேட்டர் மூலமாக ஒரு கால் வந்து, அந்த கோஆர்டினேட்டர் பேசிட்டு என்கிட்ட சொன்னார், பாஸ்டர், இந்த மாதிரி நம்ம ஊழியர் ஒருத்தர், இந்த ஊழியர் அவங்களுடைய தாய்க்கு வந்துட்டு கேன்சர் பாசிட்டிவ்னு வந்துருச்சாமா. அவர் ரொம்ப வருத்தப்பட்டு என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அப்ப நான் சொன்னேன், நம்ம பாஸ்டர் கிட்ட கூட்டிட்டு வாங்க, கட்டாயமா குணமாகும். எத்தனையோ பேர் கேன்சர் நோயால ஸ்டொமக் கேன்சர், பிளட் கேன்சர்னு ஜபத்துல வச்சு உபவாசத்துல இருந்து விடுதலை ஆயிருக்கு அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். ஆனா அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு பாஸ்டர்னு சொல்லி. என்ன வார்த்தை அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, நான் உலகம் முழுசும் ஊர் முழுசும் போய் இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு அற்புதம் செய்வாருன்னு நான் ஊழியம் பண்றேன். ஆனால் என் தாய்க்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு, என் தாய் மாத்திரம் அந்த கேன்சர் நோயால் மரித்து போனா இனி நான் ஊழியம் செய்வதில்லைன்னு சொல்றாரு பாஸ்டர்னு. கேட்டுட்டு இருக்கீங்களா? இனி நான் ஊழியம் பண்ண மாட்டேன், என் தாய் மாத்திரம் இந்த கேன்சர் நோயால இறந்து போயிட்டாங்கன்னா, இந்த கேன்சர் நோயால கீமோதெரப்பின்னு சொல்லி கஷ்டப்பட்டு இறந்து போனாங்கன்னா, நான் இனி இன்னும் தேவனுக்கு ஊழியம் செய்வதை காட்டிலும் ஊழியம் செய்யாமல் இருப்பது நலம்னு சொன்னாங்க. எனக்கு பதறி போயிடுச்சு. ஒரு ஊழியக்காரன் வாயிலிருந்து என்ன வார்த்தை வருது? தன் தாய்க்கு ஒரு சின்ன சோதனை வந்தோடனே, ஒரு சின்ன சோதனை வந்தோடனே போய் இப்படி ஒரு வார்த்தையை விட்டுறாங்க. இனி நான் ஊழியம் பண்ணி பிரயோஜனம் இல்லை, நான் எதுக்கு ஊழியம் பண்ணணும், எதுக்கு ஆண்டவர் நல்லவர், ஆண்டவர் அற்புதம் செய்வார்னு சொல்லணும்னு சொல்லிட்டார். நான் உடனே என்னுடைய கோஆர்டினேட்டர் கிட்ட சொன்னேன், இங்க பாருங்க, அவர் இடத்துல சொல்லி அந்த இடத்துல ஒரு ஜெபத்தை ஏற்பாடு பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி உடனே அவர் எனக்கு கால் பண்ணாரு. ஒரு சண்டே சர்மனை உபவாச ஜெபமா மாத்திட்டாங்க அவங்க சர்ச்சில், மதுரையில இருக்கிற ஒரு சர்ச், அவங்க நடத்துற ஒரு சர்ச்சில் ஞாயிறு ஆராதனையை நம்மளுடைய ஜெபத்துக்காகவே என்னை அழைத்ததுனாலேயே அது உபவாச ஜெபமா மாத்திட்டாங்க ஞாயிறு ஆராதனை. இப்ப ஞாயிறு ஆராதனை உபவாச ஆராதனையா நடக்குது. இங்க இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து அங்க போறோம், எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கு, எல்லாம் வந்திருக்காங்க, அங்க போறோம். போகும் பொழுது அவர் செய்து கொண்டிருக்கிற அந்த ஊழியத்தை நான் அப்படியே கொஞ்சம் பார்க்கும் பொழுது அதுல நிறைய ஓட்டைகளை பார்த்தேன். ஓட்டை, நிறைய பிரச்சனைகள், நிறைய குறைகள் இருக்கிறது நான் பார்க்கிறேன். சரி, அந்த ரூமுக்குள்ள போறேன். அந்த ரூம் வந்துட்டு ஆண்டவருக்குரிய ஆராதனைக்குரிய ஒரு அறை போல தெரியல, அது பிசினஸ்க்கான அறை மாதிரி இருக்கு, ஒரு பிசினஸ் செய்கிற அறை. ஆனா ஞாயிற்றுக்கிழமை ஆனா மட்டும் அந்த பிசினஸ் செய்யற அறைய சர்ச்சா மாத்தி இருக்காங்க, ஜெபம் பண்ற இடமா மாத்துறாங்க. முதல் தப்பு இல்லையா? தேவனுடைய ஆலயம் கள்ளருடைய குகையா விற்பனை செய்கிற இடமா மாறக்கூடாதுன்னு தான் சவுக்கு எடுத்து ஆண்டவர் எல்லாத்தையும் அடிச்சு இயேசு கிறிஸ்து அடிச்சு துரத்துனாரு. தேவனுடைய ஆலயம் இதுன்னு. ஆனா இவங்க முதல் காரியம் தேவனை ஆராதிக்கிற ஸ்தலத்தை இந்த வாரத்துல 6 நாள் அந்த இடம் பிசினஸுக்கான இடம். 7வது நாள் மாத்திரம் அந்த பிசினஸ் பொருளை எடுத்து ஒதுக்கி வச்சு ஸ்கிரீன் போட்டு அந்த இடத்துல ஆராதனை. ரெண்டாவது காரியம், அங்க போய் ஜெபத்தை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அவங்க தாய் தகப்பன் வந்திருந்தாங்க. இப்ப ஆண்டவர் என்ன அந்த தாயை குறித்து சொல்லும்போது ஆவியானவர் வெளிப்படுத்துறாரு. ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன். 2 பேர் அந்த அம்மாவை முன்னாடி வர சொல்ற, முன்னாடி வந்து தொட்டு எண்ணெய் எடுத்து, ப்ரேயர் ஆயில் இருக்கு இல்லையா, இந்த ப்ரேயர் ஆயில் எடுத்து, இது ஆலிவ் ஆயில், இந்த ப்ரேயர் ஆயில் எடுத்து தொட்டு ஜெபம் பண்ணி எண்ணெயை சிலுவையை போட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஜெபம் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய இந்த கேன்சர், இந்த பிரெஸ்ட்ல வந்திருக்கிற இந்த கட்டி, கேன்சர் கட்டி தேவன் கொழுப்பு கட்டியா மாற்றிடுவாரு, இது கேன்சர் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அது சொன்னோன்னு அவங்க அம்மா டபான்னு காலில் விழுந்துட்டாங்க. அம்மா ஏந்திரிங்கம்மா. ஐயா, அவங்க சாதாரண படிப்பறிவு இல்லாதவங்கனால ரொம்ப அன்மெச்சூர்டா தான் பிஹேவ் பண்ணுவாங்க. அப்படியே காலில் விழுந்து ஐயா அப்படின்றாங்க. நான் சொன்னேன், எழுந்திருங்கம்மா, ஆண்டவர் உங்களுடைய கேன்சர் கட்டிய சாதாரண கொழுப்பு கட்டியா மாற்றிட்டாரு.
பெண்களோட திருப்தியை பத்தி ஆண்கள் யோசிக்கிறதே இல்ல. அவங்களோட வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் படுத்து தூங்கிடுறாங்க.
அதுவும் எப்படின்னா, எந்த டாக்டர் நீங்க டெஸ்ட் பண்ணீங்க இல்லையா டாக்டர், எந்த டாக்டர் உங்களுக்கு கேன்சர்னு பாசிட்டிவ் எழுதி கொடுத்தாரோ அதே டாக்டர் கிட்ட தான் நீங்க போகணும். அந்த இடத்துல போய் டெஸ்ட் பண்ணி நீங்க ரிசல்ட் வாங்குங்க. அதே டாக்டர் சொல்வாரு, இது கேன்சர் கட்டி இல்லை, இது கொழுப்பு கட்டின்னு சொல்வாரு. ஆண்டவர் அங்க வெளிப்படுத்தினதுக்கு பிறகு ஆண்டவர் அவர்களோடு பேசும் பொழுது ஆண்டவர் இன்னொரு காரியத்தை வெளிப்படுத்துறாரு. இந்த காரியத்தை தேவன் அவர்கள் மீது அனுமதித்திருக்கிறார் திருஷ்டாந்தரமாக. எதுக்குன்னா இந்த ஊழியன் இருக்காலையே, இந்த 2 பசங்களுடைய ஊழியம் இருக்கு இல்லையா, இந்த ஊழியத்துல தேவன் பிரியப்படாத காரியங்கள் அநேகம் இருக்கு. தேவன் பிரியமே படாத காரியங்கள் இருக்கிறதுனால இப்போ உடனடியா ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, இந்த ஊழியன் தனக்காக தெரிந்து கொண்டுட்டாரு. ஆனா இந்த ஊழியனுடைய வழியோ தேவன் பிரியப்படாத வழி. இந்த ஊழியனை திருத்தணும்னா இந்த ஊழியன் அதிகமாக அன்பு வைத்திருக்கிற, அதிகமாக நேசிக்கிற ஏதாவது ஒரு காரியத்தை தொடணும். ஆண்டவர் அறிந்திருந்தார் அந்த ஊழியனுக்கு தன்னுடைய தாயினா ரொம்ப ரொம்ப பிரியம், தன்னுடைய தாய் மேல பெரிய மரியாதை. அதனால ஆண்டவர் என்ன செஞ்சாரு, தன்னுடைய தாயை தொட்டார். எதற்காக தெரியுமா? அந்த ஊழியனுடைய விசுவாசத்தை பலப்படுத்த. ஆண்டவர் வெளிப்படுத்திட்டே இருக்கார். நான் சொன்னேன், நீங்க என் ஊழியத்துல உங்களுக்கு குறைவு இருக்கு, அப்பா என்னை ஏத்துக்கொள்ளல, என்னை பகைச்சாங்க. ஏன்னா சில நேரத்தை ஊழியர்கள் உண்மையான தீர்க்க தரிசனத்தை ஏற்றுக்க மாட்டாங்க, அது இன்சல்ட்டா நினைப்பாங்க, அது அவமானமான. நம்மள ஊழியர் மாத்திரமல்ல, நீங்களும் நானும் அப்படித்தான். ஒரு உண்மையான தீர்க்க தரிசனத்தை வெளிப்படுத்தினா அது உங்களுக்கு சாதகமா இருக்காது, உங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டும், நம்முடைய பிரச்சனைகளை சுட்டி காட்டும். உடனே அது இன்சல்ட்டா நினைப்போம். அது அந்த ஊழியனும் ஸ்டார்டிங்ல இன்சல்ட்டா தான் நினைச்சான்.
இப்போ அந்த ஊழியக்காரன் கிட்ட நான் சொல்றேன், நீங்கள் ஆண்டவருக்கு பிரியம் இல்லாமல் காரியம் செய்றீங்க, எந்த இடத்துலயும் நிலையாவே இல்லை, நிலையாவே இல்லைன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் இந்த இடத்துல நிலையா கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, அதனால ஒரு இடத்துல நிலையா நீங்க கட்டப்படணும்னு நினைக்கிறாருன்னு. அதுக்கப்புறம் தான் சொல்றாரு, பாஸ்டர், மதுரைக்குள்ள இது வரைக்கும் 17 இடத்துல சர்ச்சை மாட்டியிருக்கேன், 17 இடத்துல சர்ச்சை மாத்தி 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 நடத்துறேன்னு. அப்ப நான் சொன்னேன், அப்போ ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு ஆத்துமா வந்திருக்குமே, அந்த ஆத்துமால இப்ப எங்க என்ன, அதெல்லாம் அங்கங்கேயே விட்டுட்ட பாஸ்டர்ன்றாரு. 17 இடத்துல போய் நிறுவி சர்ச்சை அந்த இடத்துல கொஞ்ச நாள் நடத்துவாரு, அங்க இருந்து மாத்திருவாரு இன்னொரு இடத்துக்கு, அங்க இருந்து மாத்திருவாரு. இதுவே வேலையா வச்சிருந்திருக்காரு. அப்ப 17 இடத்துலயும் இருந்த ஆத்துமாக்கள் என்னாச்சு, மெய்ப்பன் இல்லாத ஆடுகளா மாறினதுனால ஆண்டவர் இந்த மெய்ப்பனுடைய பிஹேவியர் தவறுன்னு நினைச்சாரு. இந்த மெய்ப்பனை திருத்தணும், இந்த மெய்ப்பன் மறுபடியும் நல்வழிப்படுத்தணும், சரியான ஒரே இடத்துல இருக்கணும் அப்படின்னு இவனுக்கு ஒரு புத்தி வர வைக்கணும்னா இந்த உலகத்தின் மீது பிரியப்பட்டுக்கிட்டு மாத்திட்டே இருக்கான். வீட்டை மாத்துறது, பிரேயர் சென்டர் சர்ச்சை மாத்துறது, வீட்டை மாத்துறது, சர்ச்சை மாத்துறது, அந்த ஆத்துமாவை அப்படியே விட்டுருது, வர்றவங்க வாங்கன்னு சொல்லிடுது. ஆண்டவர் அடிச்சாரு தன்னுடைய தாயை. இப்ப ஆண்டவர் இதே சூழ்நிலையில அது கொழுப்பு கட்டியா மாறும்னு எதுக்கு தெரியுமா? இவனுடைய வாயின் அவிசுவாசமான வார்த்தையை இல்லாமல் போக செய்ய, உண்மையுள்ள ஊழியனாய் மாற்ற தேவன் சித்தம் கொண்டிருக்கிறார். அது போலத்தான் இன்றைக்கு உங்களுக்கும்.